வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, புதிய நிதியாண்டு துவக்கம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். புதிய நிதியாண்டிற்கான வாழ்த்துக்கள். பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இருக்கட்டும், உங்களுடைய கேரியர் எல்லாமே நல்லா இருக்கட்டும். ஸோ இன்றைய தினம் வந்து செவ்வாய்க்கிழமை one four twenty twenty five. இதில் வந்து first day of the financial year market வந்து கிட்டத்தட்ட one and half percent down. This was expected you know anyway people are expecting. எல்லாரும் வர்றவங்க பூரா ஏப்ரல் டூ ஏப்ரல் டூன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ஏப்ரல் டூ வந்து நாளைக்கு வரப்போகுது, புதன்கிழமை. யூஎஸில் நமக்கு நைட்டும் போது அங்கே. ஸோ யூஎஸில் வந்து அன்றைக்கி தான் ட்ரம்ப் வந்து நான் ரெசிப்ரோக்கல் டரிஃபை அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய ஸ்கீம் என்ன, எந்தெந்த கண்ட்ரீஸ்க்கு எந்தெந்த மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம், அல்ல யூனிவர்சலாக எல்லா கண்ட்ரீஸ்க்கும் ரெசிப்ரோக்கல் டரிஃப் நாங்கள் போட போகிறோம், அவங்க இவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா அதுக்கு நாங்கள் இவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. So all those things one on ஒன்னுங்கிற மாதிரி அந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபுக்காக தான் எல்லாரும் ஈகர்லி அவைட்டிங் அந்த நியூஸுக்காக. அதனால தான் இன்றைக்கி மார்க்கெட்டும் மேஜராக மெயின் ரீசன் வந்து அதனால தான் one and half percent down, Nifty one and half percent down, Sensex one point seven five percent down, Nifty வந்து கிட்டத்தட்ட அரௌண்ட் ஒரு three hundred fifty points, three hundred sixty points as we speak down, mid cap one percent down, small cap point five six percent down. So எல்லாமே ஒரே ரத்தம் தான் சந்தையில். But having said that, this was expected. You know இன்னும் கொஞ்ச நாள் இப்படி ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும், வாலட்டிலிட்டி இருக்கத்தான் செய்யும். Market for to see some directions, எந்த திசையில் போகுது எக்கானமி, பொருளாதாரங்கள், உலக பொருளாதாரங்கள், இல்லை அமெரிக்காவுடைய இந்த டரிஃப்னுடைய இஷ்யூஸ், இதெல்லாம் எங்கே போகுது அப்படின்னு மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற வரைக்கும் சில பேர் வேகமாக விற்பாங்க, சில பேர் வேகமாக வாங்குவாங்க. So these things will keep happening. So அதனால் இன்றைக்கு சந்தை விழுந்ததற்கான முக்கிய காரணங்கள், முதல் காரணம் வந்து ட்ரம்ப்பினுடைய reciprocal tariff announcement roll out வந்து ஏப்ரல் டூலேருந்து ஆக போகுது. That is number one. அமெரிக்காவுக்கு லிபரேஷன் டே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி கனடா, மெக்சிகோ, சைனா எல்லாத்துக்கும் ஆல்ரெடி டரிஃப்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. This is in addition to that. So Europe வந்து மிட் மேல சொல்லியிருக்காங்க. பட் எனிவே நாளைக்கு ரோல் அவுட் பண்ணுற பாலிசி வந்து could be common for many countries. Second thing, இதை வச்சு அவர் ரோல் அவுட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத வச்சு கொஞ்சம் இடையில ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன்வெஸ்டர்ஸ் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இப்போ திருப்பி பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. That is also a major reason. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து இன்னும் ஒரு போன வாரங்கள்ல எல்லாம் வந்து சந்தை கிடுகிடுகிடுன்னு ஏறியது. ஸோ அது ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஏறிச்சு. இப்போ ட்ரேடர்ஸ் எல்லாம் அதை வாங்கினதை விற்க நினைப்பாங்க. Profit booking, what we call as profit booking. So அந்த ப்ராஃபிட் புக்கிங் அதுவும் ரீசனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து க்ரூட் ஆயில் ரேட்டு கொஞ்சம் ஏறி இருக்குது. யூஎஸ் வந்து அமெரிக்கா வந்து ரிசெஷனுக்குள்ளே போயிடும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறது. ஆல் those things. இது என்ன லாஸ்ட் இயரில் மட்டும், லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் மட்டும் பார்த்தீங்கன்னா you know என்றைக்கும் இல்லாத அளவுக்கு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் வாங்கியிருக்காங்க. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக வித்துட்டும் போயிருக்காங்க. பட் அதை விடவெல்லாம் two times, three times, four டைம்ஸ்னு இந்தியன் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நிறையவே சந்தையில் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய you know economy வந்து மோர் இன்வர்ட் டிபெண்ட். நம்மளுடைய லோக்கல் எக்கானமி, நம்ம டொமஸ்டிக் தான் நம்மளுடைய depend. We are not that much export orient like China மாதிரியோ, மெக்சிகோ மாதிரியோ, கனடா மாதிரியோ நம்ம அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் கிடையாது. ஏன்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற மெயின் ப்ராடக்ட் வந்து ஐடி சர்வீசஸ் தான். அதுக்கப்புறம் டிஃபென்ஸு, ஃபார்மசூட்டிக்கல்ஸ் அதெல்லாம் இருக்குது. But share in the world global global ட்ரேடில் நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி லோயர். அதனால் America, whatever they are going to do, it will have impact. But நம்ம இந்தியன் எக்கானமியவே, இந்திய பொருளாதாரத்தையே சீர்குலைய வைக்கிற அளவுக்கு அதோட இம்பேக்ட்லாம் இருக்காது. We are more domestic depend economy. So அதனால் இந்த இரைச்சல்கள், சத்தங்கள், குரல்கள் எல்லாமே இடையில மார்க்கெட்டில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை வச்சு நம்ம பயப்படணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வந்து we can you know S I P போடுறவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ தான் நல்லா ஆவரேஜ் பண்ணிக்க முடியும். You know இன்னமும் கொஞ்சம் மா மார்க்கெட் வாலட்டிலிட்டி இருக்கத்தான் செய்யும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு. ஏர்லியர் நம்ம ரெண்டு மூணு தடவை you know fund managers, chief investment ஆஃபீஸர்ஸோட எல்லாம் யூடியூப்பும் வச்சோம், லைவும் வச்சோம். அதுலேயும் பல பேருடைய கருத்துக்களும் அதுதான். ப்ராபப்ளி இப்போ ஏப்ரலில், ஏப்ரல் பத்து பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் ஸ்லோலி நம்ம ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அதை வச்சும் நமக்கு மார்க்கெட் வந்து அதுலேருந்தும் க்யூஸ் எடுத்துக்கும். அதில் அதை வச்சும் you know if results are better, you know definitely then markets will move up. Otherwise, overall one to two quarters generally, that's what the market opinion is. Anyway, having said that, you know அனைவருக்கும் எகைன் புதிய நிதியாண்டு வாழ்த்துக்கள். Keep investing, keep continuing. You will never get you know cheated in Indian market. It Indian market for the next five ten years will give you a fantastic growth rate. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.